இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
புதுச்சேரி கோர்க்காடு அருகே தேசிய நெடுஞ்சாலை போடப்பட்டதால் சுடுகாட்டுக்கு செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டதை கண்டித்து சடலத்துடன் ஊர் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கிருஷ்ணா. வணக்கம் கிருஷ்ணா, இந்த மறியல் போராட்டம் குறித்தான முழு விவரங்கள்.
புதுச்சேரி மங்களம் தொகுதிக்குட்பட்ட கோர்க்காடு அடுத்த Perungalur கிராமத்தில் சுடுகாடு பாறை இல்லாததை கண்டித்து விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் Perungalur என்ற இடத்தில் ஊர் பொதுமக்கள் பிணத்துடன் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட Perungalur, Perungalur bad, தனத்துமேடு உள்ளிட்ட கிராமங்களில் 1500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊர்களுக்கு தேசிய நெடுஞ்சாலையை தாண்டிதான் சுடுகாடு உள்ளது. இறப்பவர்கள் அங்கு உடலை எடுத்து சென்று அடக்கம் செய்வது வழக்கமாக இருந்து வந்த நிலையில தற்போது தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டதன் காரணமாக சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி சுடுகாடுக்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பல முறை கிராம மக்கள் சாலை மறியலும் போராட்டங்களும் நடத்தி அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து Perungalur கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் இறந்திருக்கிறார். அவருடைய உடலை வைத்து தற்போது இந்த தேசிய நெடுஞ்சாலையில் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள், ஆண்கள் பெண்கள் என ஒன்று திரண்டு சாலையை அமைக்க வேண்டும், எங்களுக்கு சுற்றி செல்லக்கூடிய சூழல் இருக்கிறது, இதனால் அரசு உடனடியாக தங்களுக்கு இந்த சுடுகாடு பாதையை அமைத்து தர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்து இந்த போராட்டமானது ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம். நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.